ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு பையனை முட்லாலேருந்து இட்டுன்னு வர மணி ஒரு 1:30 மணி ஆயிடுச்சு. 1:30 மணிக்கு வந்தால் அதுக்கப்புறம் நான் வந்து வீடெல்லாம் வெட்டி ஒட்டி அப்லோடு பண்ணிவிட்டு தூங்க 2 மணி ஆயிடுச்சு. சாவி காலையில் ஓனர் எப்போ வந்து எடுத்துன்னு போனார்னே தெரில. வெளியே போய் கார் கழுவலான்னு பார்த்தா கார் இல்லை, சாவியும் இல்லை.
ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா, என் கிணற காணாங்க.
என்ன பிரச்சனை? கிணத்த காணோமா?
சரி, ஓனர் தான் எடுத்துன்னு போயிட்டு இருப்பார். அதால் நான் ரெடி ஆகிட்டேன். ஏன்னா திருப்பி வந்து யாரா வேலை வச்சாருன்னா வேலை செய்யணும், இல்லை வந்த அப்புறம் கூட பொறுமையாக கார் கழுவிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, சாப்பிடுவோம். நல்ல பிரேக்ஃபாஸ்ட் தான் வந்திருக்கு. நேற்று மாரி மோசமாலாம் இல்லை. முட்டை குபுஸ்
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
கொஞ்சம் சூடாக தான் கொடுத்தாங்க. லேட் ஆகிடுச்சு நான் குளிச்சுட்டு எல்லாம் வர்றதுக்கு. சரி காய்ஸ், நல்லா தரமாக தான் இருக்குது. அந்த கரண்ட் அடுப்பு ரிப்பேர் ஆச்சு. இதுமாரி முட்டை குழம்பு, முட்டை வறுத்து சாப்பிடுறது, ப்ரெட் ஆம்லேட்டு, இந்த பாப்கார்னு,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் செய்யறது அப்படியே அடியோடு போயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதம் சம்பளம் இல்லை அடுத்த மாதம் சம்பளத்தில் எப்படியாவது ரெடி பண்ணி ஒரு கரண்ட் அடுப்பும் ஒரு மிக்சியும் ஒன்று வாங்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம். வேலை வருதா இல்லையா, இல்லை மதிய சாப்பாடு எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கடைக்கு போயிட்டு வந்தோம். சில பொருளெல்லாம் வாங்கின்னு வந்தோம். பையன் கூட வந்ததால் அங்கே என்னால் பொருள் எடுக்கும்போது வீடியோ எடுக்க முடியல. இருந்தாலும் வண்டி கொஞ்சம் ஓரமாக தள்ளினா நான் பொருளை டக்கு டக்குன்னு கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். அதுக்குள்ளே வந்து பார்த்துட்டு என்ன டிக்டாக் பண்ணுறியா, உன் ஐடி சொல்லு அப்படின்னு கேட்டான். டிக்டாக் இல்லைடா, நான் ஃபோட்டோ பிடிச்சி எனக்கு வச்சுக்கினேன் மேடம் சொல்லும் போது திரும்ப வாங்கின்னு வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் என்னென்ன பொருள்னு கொஞ்சம் பின்னாடி வரும் பார்த்துருங்க. எப்பயும் வாங்குற மாரி அந்த லெமன், அதுக்கப்புறம் குபுஸ் பெருசு, இதில் வந்து சிக்கன் வச்சு ஒரு மாதிரியாக செய்வாங்க. அப்புறம் ரோப் அது ஒரு 2 பாக்ஸு, அப்புறம் க்ரீம், குக்கிங் க்ரீம் அது 2 கேட்டான். அதுக்கப்புறம் சிக்கன் ஒரு 5 சிக்கன் கேட்டாங்க. சிக்கன் 5 எடுத்துக்கினேன். அது இன்றைக்கி டேட்டு பார்த்து அப்படியே சுற்றி பார்த்துன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் பையன் ஒரு ஜூஸ் எடுத்துன்னு வந்து போட்டு போயிடறான் அவனுக்கு. இது வந்து ஸ்ட்ராபெரியும் பிளாக்பெரியும் கலந்தது. கொள்ளு பார்த்தோன்னே கொள்ளு ஊறுகாய் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதால் சும்மா எடுத்து அப்படியே பார்த்தேன். இது என்ன பொருள்னு தான் தெரில. எனக்கு என்னவோ கம்பு மாதிரி தான் தெரியுது. ஆனால் அது கம்பா இல்லை வேறு எதனான்னு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் இந்த கேக்கு பார்த்துங்களா, இந்த பொருள் தான். இன்னும் சில பொருள்லாம் அதுக்கப்புறம் வாங்கணும். அப்போ கூட பையன் இருக்கவே இன்னும் எடுக்கலை. அந்த கொஞ்சம் பொருள் தான் வீடியோ எடுத்தேன். காலையில் வண்டி சாவி எப்போ எடுத்துன்னு போனாரோ தெரில ஓனர் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இன்னமும் கார் வரல. இடமே வெறிச்சோடி தான் கிடக்குது.
எத்தனை மணிக்கு வரும்னு தெரில. காரு வந்து நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. சும்மா பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம் நம்ம ஓட்டுற காரு அப்படின்னு. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு வராரு. நேற்று நைட்டு மாரி வந்து நேற்று மாரி வேலை சாவடிக்கிறாங்களா இல்லையா, இல்லை வேலை வருதா இல்லையான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். கார் இப்போ தான் வந்துச்சு, அது வந்து நிற்கட்டும். பையனோட துணி கடையில் கொடுத்துட்டு வந்திருக்கேன், அயன் பண்ண சொல்லி, துவைச்சி அயன் பண்ண சொல்லி கொடுத்து ஒரு 2 மணி நேரம் ஆகுது. சரி, அது போய் வாங்கின்னு வரலாம் அப்படியே பெரியமாக நடந்து போய். அதுக்குள்ளே மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுன்னு.
வீட்டு பணிப்பெண் வராங்களாம், அவங்கள இட்டுன்னு போய் அவங்க அக்கா வீட்டில் விட்டு பையன் ஃபோன் பண்ணான், எங்கள் அப்பா வீட்டுக்கு வா அப்படின்னு. இவங்களை இட்டுன்னு போய் அப்படியே விட்டுட்டு அப்படியே அங்கேருந்து நேராக போய் பையனை இட்டுன்னு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வரணும். சுத்த வைக்கிறாங்க. டைம் இப்போ 9:47 ஆகுது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மேடம், பசங்க, பையன் எல்லோரும் இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுட்டேன். ஓனர் வந்து அவங்க ஃப்ரெண்டு காரில் போயிட்டார். அதால் காசு நம்மள்ட்ட தான் இருக்குது. அதை வச்சுட்டு பார்த்தா நைட்டு எத்தனை மணிக்கு வந்து எத்தனை போவாருன்னு தெரில. காரை பார்க்க உண்மையாக கஷ்டமாக இருக்குது. ரொம்ப தூசி அதிகமாக, அப்படியே ஒரு ஃபீலிங்காக இருக்குது.
என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது பீலிங்.
ஏன்னா கார் கழுவி 3 நாள் ஆகுது. கார் நம்மகிட்ட இல்லாமல் இருக்கவே கழுவ முடியல. நாளைக்கு காலையில் சீக்கிரமாக ஏஞ்சி கழுவிடணும். ஒரு 8 மணிக்காக ஏஞ்சி கழுவணும். ஸ்கூல் இல்லைன்னு லேட்டாக ஏந்திரிக்கக்கூடாது. பார்க்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். வேலை அப்படியே பொறுமையாக போயினுக்குது. ஓனர் என்றைக்கு ஊருக்கு போகிறாருன்னு தெரில. அவர் போகிறவர் போட்டோம். அது வரைக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுத்துக்குவோம். வேலை வந்தால் வேலையும் செய்வோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.